ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய பேர் எல்லோரும் நம்ம சேனலை பார்க்குறீங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒரு கமெண்ட் எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க, கூடவே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். லாஸ்ட் மந்த் நீங்கள் அடாப்ட் ஸ்டாக்கில் எவ்வளோ ஏர்ன் பண்ணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் மந்த் நம்மளுடைய shutterstock ஏர்னிங் டீட்டெயில்ஸை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலைன்னா மேலே கார்டில் லிங்க் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோவில் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் ஷட்டர் ஸ்டாக்கோட பற்றி. அதனால் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் shutterstock நியூ அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த நியூ அப்டேட்னால ஆல்ரெடி இருந்த ஒரு நல்ல விஷயம் வந்து மிஸ் ஆகிருக்கு. இது எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
எல்லோரும் இந்த டாப் 5 பர்ஃபார்மன்ஸுங்கிற ஒரு ஆப்ஷனை பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி சேல்ஸ் ஆகிருக்கோட ஃபோட்டோஸ் ஆர் வீடியோஸ் எல்லாமே இருக்கிற விஷயம் வந்து இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து சேல்ஸ் ஆகிருக்க ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன Keywords வந்து அதிகமாக யூஸ் பண்ணி நம்ம ஃபோட்டோஸ் வந்து பார்த்துருக்காங்கிற ஆப்ஷன் இதில் வந்து இருக்கும். இது பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நமக்கு வந்து ஒரு 5 Keywords வந்து மென்ஷனாக காட்டியிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய ஃபோட்டோஸை வந்து விசிபிளாக காட்டியிருக்கு. கஸ்டமருக்கு வந்து நமக்கு பை பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருந்திருக்கிற ஒரு Keywords வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கிற Keywords இதெல்லாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5 பர்ஃபார்மன்ஸ்னோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வியூ ஆல் டாப் பர்ஃபார்மன்ஸை கிளிக் பண்ணி பார்த்தா தெரியும்,
நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
எல்லாமே வந்து இருக்கும். இப்போ உங்களோட ரீசெண்டாக சேல்ஸ் ஆயிருக்கிறது 1 இயருக்கு முன்னாடி போட்ட ஃபோட்டோஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இந்த நியூ அப்டேட்னால பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன்லாம் தூக்கிட்டு டாப் 5 பர்ஃபார்மன்ஸோட நிப்பாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து அது ஃபுல்லாக கிளிக் பண்ணி வியூ பண்ணி பார்க்கும்போது அந்த கீவேர்டுங்கிற ஆப்ஷனை மட்டுமே தூக்கியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த ஆப்ஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மறுபடியும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே வந்து shutterstock அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.